இப்போது பத்து நாள் உட்கார்ந்து ஒரு விஷயத்த மனசார உருவாக்குறோம். ஆனால் அடுத்த நாளே இல்லை அடுத்த வாரமே இல்லை அடுத்த மாசமே அது நடக்கிறதுக்கான சாத்தியம், அதற்கான அறிகுறி வேணும்னு எதிர்பார்க்கிறது நமக்குள்ள ஒரு தேவையில்லாத மன அழுத்தத்தை உருவாக்கும். இப்போ உதாரணத்துக்கு இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க ஒரு லட்சம் சம்பளம் வாங்கணும்னு மனசில் காட்சிப்படுத்துகிறாங்க. அது ஒரு மாசத்துலேயோ ரெண்டு மாசத்துலேயோ நடக்கணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமாக தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் உருவாகும். நாம் அனுமதிச்சா கண்டிப்பாக அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை நாமளாக எதிர்பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளறியாமல் நமக்குள்ள ஒரு அவநம்பிக்கை உருவாயிடும். நம்ம வேலை உருவாக்குறது மட்டும்தான். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.